அபிஷேகத்துக்கு பைபிளில் சொல்லி இருக்கிற முதல் பெயர் எல்லாரும் சொல்லுங்க, கிரவுன். ஐயோ மெதுவா சொல்லுங்க. ஆ, கிரவுனுன்னா என்ன? ஆ, கிரவுனுன்னா என்னன்னு? கிரீடம். கிரவுடுன்னா என்ன? கிரீடம். நீங்க பஞ்சாயத்தில் பிறந்தாலும் சரி, நீங்க கிராமத்தில் பிறந்தாலும் சரி, நீங்க பட்டிக்காட்டில் பிறந்தாலும் சரி, நீங்க சுடுகாட்டில் பிறந்தாலும் சரி, இதுக்கு மேலே சொல்ல ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை இல்லையா? அபிஷேக தைலம் உங்க மேலே இருந்தா சத்துரு உங்களை ராஜாவை போல பார்க்கிறான். சத்துரு உங்களை எப்படி பார்க்கிறான்? ராஜாக்களை போல பார்க்கிறான். ராஜா ஒருத்தனை வெளியேறுன்னு சொன்னா அவன் வெளியேறணுமா வேண்டாமா? ராஜா ஒருத்தனை கொல்லப்படுவானாகன்னு சொன்னா கொல்லப்படணுமா வேண்டாமா? ஏன்னா ராஜாவுக்கு என்ன இருக்கு? அதிகாரம் இருக்கு, கட்டளையிடுகிற அதிகாரம். அப்படின்னா அபிஷேகத்தை பெற்றவன் கட்டளையிட்டா அப்படி நடக்கும். உன் தேசத்துல செயல்படுகிற தற்கொலையின் ஆவியை பார்த்து நீ வெளியே போன்னு சொன்னா போகும். ஏன் போகும்? ஏன்? உன் தலையில என்ன இருக்கு? அபிஷேக தைலம் என்னும் கிரீடம். உன் தேசத்துல செயல்படுகிற இச்சையின் ஆவியை பார்த்து நீ வெளியே போன்னு சொன்னா அது என்ன செய்யும்? மெதுவா பேசுங்க. நான் கலாய்க்கப்படாதுன்னு சொல்லியாகும் மேடம், கலாய்க்கப்படாதுன்னு சொல்லியாகும் வந்தது. பார்த்தீங்களா? வா திறக்கணுமான்னு. You understand my English? ஒரு அல்லேலியா சொல்லுங்க, கொஞ்சம் மெதுவா ஒரு அல்லேலியா சொல்லுங்க. ஆ, அரசர்கள் தான் கட்டளையிட முடியும். உங்களை இன்னைக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு வசமாக ஒரு ஆள் வந்து மாட்டியிருக்காரு. பார்த்தீங்களா? பார்க்கலையா? இந்த பக்கம் பார்க்கலையா? கை தூக்கி காட்டுங்கய்யா. அவரே தான். இன்னைக்கு தான் இந்த பக்கம் தான் கூடுதல் நேரம் அப்படின்னு சும்மா தான் சொன்னேன். உன் தலையில என்ன இருக்கு? என்ன இருக்கு? கிரீடம். சொல்லுங்க, நான் கட்டளையிடுகிறபடி நடக்கும். ம், உங்க தேசத்துல செயல்படுகிற ஆவிகளை டக்கு டக்குன்னு எழுதுங்க. எல்லாரும் பேனாவும் பேப்பர் எடுங்க. ஏதோ குழந்தாய் ஆ எடுத்து வச்சிருக்கல. எல்லாரும் பேனையும் பேப்பர் எடுங்க, டக்கு டக்குன்னு எழுதுங்க. உங்க தேசத்துல செயல்படுகிற ஆவி ஒன்று. ஐயா எழுதலையா ஐயா? ஆ?